சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பணிகளை ஆய்வு இன்றைக்கு எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்கலா உஷா அவர்களும், எங்கள் துறையுடைய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய சிஇஓ அன்பிற்கினிய சிவபிரகாசம் அவர்களும், இந்த மண்டலத்தினுடைய பெருநகர மாநகராட்சியினுடைய ஆர்டிசி பிரவீன் அவர்களும், எங்களுடைய மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் அவர்களும், கட்சி இயக்கத்தினுடைய பகுதி செயலர் முரளி அவர்களும் இன்றைக்கு நடைபெறுகின்ற பல்வேறு திட்டப்பணிகளை ஆய்வு மேற்கொண்டோம். அந்த வகையில் ராஜா தோட்டத்தில் கட்டப்பட்டு வருகின்ற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பணிகளை மாண்புமிகு முதல்வர் துரிதப்படுத்த உத்தரவிட்டதன் பேரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் துவக்கப்பட்ட அந்த பணிகள் தற்போது நிறைவை எட்டி கொண்டிருக்கின்றது. அடுத்த மாதம் ஜூலை பதினைந்திலிருந்து இருபதாம் தேதிக்குள் அந்த பயனாளிகளுக்கு அந்த வீட்டை ஒப்படைக்கின்ற பணிகளை துரிதப்படுத்துவதற்கு இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டோம். கூடுதலாக அந்த அதே பகுதியில் அந்த மக்களுக்கு நியாய விலைக்கடையும், அதேபோல் அங்கன்வாடி, அதேபோல் திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், சிறுவர்கள் விளையாட்டு மைதானம் போன்றவைகளும் ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கு அந்த மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஆய்வினை மேற்கொண்டோம். அதைத் தொடர்ந்து தமிழகத்திலே, ஏன் இந்தியாவிலே கூட எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றியத்திலே கூட எடுத்துக்கொள்ளலாம், முதன் முதலில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய சிந்தையில் உதித்திட்ட படைப்பகத்தை இந்த மக்களுடைய தேவையை அறிந்து கூடுதலாக இரண்டு இடங்களில் ஏற்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் உத்தரவின்படி இன்றைக்கு ஜவஹர் நகரிலே புதிதாக கட்டப்பட்டு வருகின்ற, ஏற்கனவே இருந்த நூலகத்தை புதுப்பித்து கட்டப்பட்டு வருகின்ற அந்த படைப்பக பணிகளை பார்வையிட்டோம். அந்த படைப்பகமும் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்குள் மாணவர்களுடைய படிக்கின்ற அந்த பிள்ளைகளுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த ஜவஹர் நகர் பகுதியில் ஒரு படைப்பகத்தை ஏற்கனவே பழமை வாய்ந்த இந்த நூலகத்தை முழுமையாக அகற்றிவிட்டு புதிதாக நூலகம், படைப்பகம், சிறுவர்களுக்கு உண்டான பயிற்சி வகுப்புகள் போன்றவைகளை ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த பணிகளையும் இன்றைக்கு ஆய்வு செய்து ஆய்வு செய்தோம். இந்த பணிகளும் கூடிய விரைவில் நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த படைப்பகத்தையும் கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். வடசென்னையில் மாத்திரம் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சுமார் ஒன்பது இடங்களில் இது போன்ற படைப்பகங்களை கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம். ராயபுரம், ஆர்கே நகர், பெரம்பூர், திருவிக்கா நகர், எழும்பூர், வில்லிவாக்கம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்பது படைப்பகங்களை கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டு ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கின்றது. அடுத்த மாத இறுதிக்குள்ளாக அந்த பணிகளை துவக்கி துவக்கி வைப்போம். அடுத்த இந்த ஆண்டு நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்திற்குள் அதையும் மக்கள் மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்தப்படும். தென் சென்னையில் ஒரு ஆறு இடங்களில் மிக பெரிய அளவிற்கு இது போன்ற படைப்பகங்களை உருவாக்க திட்டமிடப்பட்டு ஒப்பந்தங்கள் நிறைவுற்றிருக்கின்றன. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட அதற்குண்டான பணிகளை துவக்கி வைத்திருக்கின்றார் தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக. அந்த பணிகளையும் வெகு விரைவில் துவக்கி ஜனவரி பிப்ரவரி மாதத்திற்குள் அதுவும் மாணவருடைய பயன்பாட்டிற்கும் நூலகத்தில் இருக்கின்ற வாசகருடைய பயன்பாட்டிற்கும் கொண்டு வரப்படும் என்பதை இந்த இந்த நேரத்தில் இந்த ஆய்வின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த படைப்பகங்களுடைய நோக்கமே எல்லோருக்கும் எல்லாம் என்ற மாண்புமிகு தமிழக முதல்வரின் அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற பிள்ளைகள், வீட்டிலே போதிய வசதி இல்லாமல் படிக்கின்ற சூழ்நிலை இல்லாத பிள்ளைகள், வீட்டிலே கணினி, வைஃபை போன்றவற்றை பயன்படுத்த நிலையிலே இல்லாத பிள்ளைகள், ஒரே இடத்தில் அவர்களால் அதிக புத்தகங்களை விலைக்கு வாங்கி வீட்டிலே வைத்து படிக்க முடியாத நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளுடைய அவர்களுடைய கல்வி மேம்பாட்டிற்காக மாண்புமிகு முதல்வர் கொண்டு வந்த இந்த திட்டத்தால் படைப்பகம் துவங்கப்பட்டு ஆறு மாதங்கள் கூட நிறைவு பெறவில்லை. ஜெகநாதன் தெருவிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தோற்றுவிக்க அந்த படைப்பகத்தில் ஆறு பேர் இந்த முறை நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். இப்படி படைப்பகங்கள் அதிக அளவு நிறுவப்படுகின்ற காலகட்டங்களில் நிச்சயமாக தமிழகம், குறிப்பாக தலைநகர் சென்னை, படிப்பகத்தை அதாவது கல்வியிலே ஒரு சிறந்த நிலையை அடையும். கல்வி நிலை பெற்றாலே பொருளாதாரம் உயர்வு பெறும். கல்வியும் பொருளாதாரம் உயர்வு பெற்றாலே வன்முறையற்ற ஒரு சமுதாயம் உருவாக்கப்படும். வன்முறையற்ற எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமுதாயத்தை உருவாக்குகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய எண்ணங்களுக்கு வண்ணங்கள் சேர்க்கின்ற வரையில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் முழு மூச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் எங்களுடைய துறையுடைய செயலாளர் காகர்லா உஷா அவர்களும் ஏனைய துறையினுடைய அதிகாரிகளும் சென்னை பெருநகரத்தினுடைய மாநகராட்சியும் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை மக்களுடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிப்போம்.
அரசு சார்பில் அரசு சார்பில் நடத்தப்பட்ட முருக விழா என்பது ஆன்மீகவாதிகளால் நடத்தப்பட்ட முருக விழா கிடையாது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய முருக விழா என்பது ஆன்மீகவாதிகளால் நடத்தப்படக்கூடிய விழான்ட்டு நயினார் நாகேந்திரன் தெரிவிச்சிருக்காரு.
ஆந்திராவில் இருக்கின்ற பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற யோகிநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு அரசியல் சார்ந்து அரசியல் நிலைப்பாடோடு இந்து சமய அறநிலையத்துறை என்பது அறம் சார்ந்த ஒரு துறை. அறம் என்றாலே அதில் ஒழுக்க நெறியை போதிப்பதுதான் அறத்திற்குண்டான பணி. திருக்கோயில்கள் அந்த காலத்தில் கோயில் இல்லாத ஊரிலே குளம் இல்லாத ஊரிலே குடியேற வேண்டாம் என்பார்கள். மனிதனை ஒழுக்கப்படுத்துவது. ஆனால் இவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு என்பது இனத்தால், மதத்தால், மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடு. ஆகவே துறையினுடைய கடமை ஆன்மீகத்தை இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஆன்மீகம் சார்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவது, ஆன்மீகத்துள்ள நெறிகளை மக்களிடம் பக்தர்களிடம் கொண்டு சேர்த்து மேலும் அவர்களை ஆன்மீகவாதிகளாகவும் ஒழுக்கமுடையவர்களாக மாற்றுவது, இறையன்பர்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதுதான் துறையினுடைய பணி. அந்த பணியை நாங்கள் முழுமையாக நிறைவேற்றுவதால் தான் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு நூற்றி பதினேழு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் முருகர் திருக்கோயில்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கை நடத்தியிருக்கின்றோம். நூற்றி முப்பத்தி ஆறு திருக்கோயில்களை குடமுழுக்கிற்கு திருப்பணிகளுக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். பெருந்திட்ட வரைவின் காரணமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட எட்நூத்தி நாற்பத்தி ஆறு பணிகள் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் இதுவரையில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு முருக முருக பக்தர்களுக்கு அதிசயிக்கின்ற வகையில் இன்றைக்கு திருப்பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். பழனியிலே எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் பழனியிலே குடமுழுக்கு நடத்தப்பட்டது. பழனியிலே பெருந்திட்ட வரைவின் மூலமாக தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பழனியை சென்று பாருங்கள், என்ன ரம்மியமான ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது என்று. திருச்செந்தூரிலே நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு குடமுழுக்குண்டான திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போல் முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்திலே அடுத்த மாதம் பதினான்கு ஏழு அன்று குடமுழுக்கு நடைபெறுகின்றது. ஆகவே தமிழ்க்கடவுள் முருகனுக்கு சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது போன்ற மக்களை பிளவுபடுத்துகின்ற, இது போன்ற ஒரு சாரலை வைத்து நடத்துகின்ற இது போன்ற மாநாடுகள் தேவையற்றது என்பது எங்களுடைய கருத்து. அது அவருடைய விருப்பம், அவர்கள் செயல்படுத்திக் கொள்ளட்டும்.
இப்பதான் முருகரை கையில் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னு நயினார் சொல்லியிருக்காரு.
பாவம், தெளிவான ஒரு பத்திரிகை நிருபர் இப்படி கேட்குறீங்க. ஏற்கனவே அவங்க வேல் எடுத்துக்கின்னு முருகரை கையில் சுற்றி சுற்றி பார்த்தாங்க. அதன் பிறகு கிடைத்த விடை என்னவென்றால் பூஜ்ஜியம்தான். இந்த ராஜ்யத்தை ஆளக்கூடிய சக்தி படைத்தவர் எங்கள் உயிரினும் மேலான மாண்புமிகு முதல்வர்கள் தான். அவர் பக்கத்தில் தான் தமிழ் கடவுள் முருகன் நின்று கொண்டிருக்கின்றார்.
நீங்களும் ஒரு ஆன்மீகவாதி, நீங்களும்
நேற்று
இந்த குடிநீர் திட்டம் ஏடிஎம்.
பங்கேற்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க.
எங்க கொடுத்தாங்க? நான் நேற்று நான் ஆக்கப்பூர்வமான ஆக்கப்பூர்வமான பணிக்கு திருப்பரங்குன்றத்திற்கு சென்றிருந்தேன்.
அங்க திருச்செந்தூர்ல நீங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கும்போது கொடுத்துருந்தாங்க.
அங்கே கையில் இருந்த ஒரு நோட்டீஸை தந்தார்கள். முருகர் படம் இருப்பதால் அதை நான் பெற்றுக்கொண்டேன்.
சார், நேற்று முதலமைச்சர் வந்து அந்த ஐம்பது இடங்கள்ல குடிநீர் ஏடிஎம் தொடங்கி வச்சாரு. வடசென்னைக்கு உட்பட்ட நான்கு இடங்கள்ல அது சரியா வேலை செய்யலன்னு சொல்றாங்க.
உடனடியாக சரி செய்யப்படும். எப்பொழுதுமே ஒரு புதிய திட்டத்தை தொடங்குகின்ற பொழுது சிறு சிறு குறைபாடுகள், சிறு சிறு இது போன்ற சச்சரவுகள், தொந்தரவுகள் இருக்கும். எந்த விதமான குறைகள் இருந்தாலும் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் அதை நாங்கள் குறை சொல்வதாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் சுட்டி காட்டுகின்ற அந்த குறைகளையும் நிறைவு செய்வோம். இப்பொழுது சென்று பாருங்கள், அந்த நான்கு ஏடிஎம்களும் பணியா செயல்பாட்டில் இருக்கின்றன.
நேற்று
அம்மா குடிநீர் திட்டத்தை தான் நீங்க
காலையிலே காலையிலே எங்கள் கவனத்திற்கு வந்தது. உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளோடு தகவல் தெரிவித்து எங்களுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் நேராக அந்த பகுதிக்கு சென்று தற்போது மக்கள் பயன்பாட்டில் இருக்கின்றன.
அம்மா குடிநீர் திட்டத்தை தான் நீங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக விமர்சனம் பண்றாங்க இந்த திட்டத்தை.
இதை மக்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மக்களுடைய தீர்ப்புக்கே விட்டுவிடுகிறோம். எங்கு இதற்கு முன்பு அம்மா குடிநீர் திட்டத்தை இது போன்று அவர்கள் உருவாக்கினார்கள், அதை நாங்கள் வேண்டாம் என்று எடுத்துவிட்டோம் என்று அவர்கள் சுட்டிக்காட்டினால் அதற்கு தகுந்த விடையை அளிப்போம். இது ஒரு நல்ல திட்டம், முன்மாதிரியான திட்டம். ஐம்பது இடங்களிலே இது வந்ததால் மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. மேலும் கூடுதலாக்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே இது சிறப்பான திட்டம். ஏற்கனவே அவர்கள் இது போன்ற திட்டத்தை செயல்படுத்தியிருந்தால் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
திமுக கூட்டணியில் ஓட்டை விழ தொடங்கி விட்டதுன்னு வைகை செல்வன் சொல்றாரு.
ஒரே அளவில் நான் நேற்றே சொல்லிட்டேனே, இது மிகவும் உறுதிமிக்க ஒரு கப்பல். இந்த கப்பலை செலுத்துகின்ற மாலுமி பல்வேறு புயல், பூகம்பங்கள், மின்னல் இது போன்ற பலவற்றை சந்தித்து திறமையாக இந்த கப்பலை, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த கப்பலை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்து புனித ஜார்ஜ் கோட்டையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சி நீட்சி தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் இந்த திறமை மிக்க மாலுமியால் இந்த கப்பல் எப்படிப்பட்ட கடல் முரணாக இருந்தாலும் கடல் அன்னையை அரணாக ஆக்கி இந்த ஆட்சி தொடர்வதற்கு எல்லாம் வல்ல முருகன் எங்கள் முதல்வரோடு துணை இருப்பார்.
விசிகே
நேற்று
போதும், நிறைய இதில் எங்கே போடுவீங்க திருப்பி?
விசிகே தலைவர் திருமாவளவன்.
போதும், அவ்வளோதான். எங்கே போடுவீங்க?